ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. கருணை சொரூபா. கருணை சொரூபான்னா நாம் எதையெல்லாம் எடுக்கிறோமோ அந்த உணர்வின் ரூபமாக என்னை மாற்றுவன் உயிர் குரு. நாம் எண்ணியதை ஈசனாக இருந்து உருவாக்குவது உயிர். உணர்வின் தன்மை நாம் எதை உருவாக்குமோ உருவான இந்த மனிதன் உடலுக்கும் உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணத்திற்கும் உயிரே குரு. ஓம் ஈஸ்வரா. குருதேவா. கருணை சொரூபா. என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. என்னை ஆட்கொண்டருள்வாய் ஈஸ்வரா என்றால் நீ ஒளியாக இருந்து ஒளியை எப்படி நீ உருவாக்குகின்றாயோ, உணர்வின் அறிவாக எப்படி தெரிகின்றாயோ, அதே போல எனது உணர்வுகளும் இந்த உடல்ல அனைத்தும் மாறி இதை உன்னுடன் அணைத்து அதுவாகவே என்னை மாற்றி என்னை ஆட்கொண்டு அருள்வாய். இந்த ஒளியாக இந்த உடலின் தன்மை ஒளியாக மாற்று அந்த அருளை எனக்குள் உருவாக்குவாய் என்றுதான் இது. ஆதிசக்தியின் அருள் பெற்ற ஈஸ்வரா. கருணை சொரூபா. என்னை ஆட்கொண்டருள்வாய் குருதேவா. ஆதிசக்தி என்ற விஷத்தின் தாக்குதலால் தான் துடிப்பாகி அதில் வெப்பமானது நமது உயிர்.
ஆக விஷம் என்ற நிலையானாலும் அதை நிலை வருகின்றது. இதுதான் ஆதிசக்தி அருள் பெற்ற ஈஸ்வரா குருதேவா, என்னை ஆட்கொண்டு அருள்வாய் ஈஸ்வரா. ஆக வெப்பத்தின் உணர்கொண்டு அனைத்தும் உருவாகும் சக்தி பெற்றாய் அருள்ஒளியை அறிந்திடும் ஆறாவது அறிவானாய். அருள்ஒளி ஒளி உணர்வின் தன்மை தெளிவாகும் உணர்வை எனக்குள் உருவானாய். அவனேதான் நாம் அல்ல என்று அவனேதான் நாம். அவன் உணர்வின் தன்மை அவனோடு இணைந்தும் போது அவனாக நாம் ஆகுதல் வேண்டும். அவன் நானாகி நான் அவனாகுதல் வேண்டும். இப்ப நானாகி அவனாகும் நிலை வேறு, அவன் அவனாகி அவன் நானாகுதல் வேண்டும். அவன் நானாகி நான் அவனாகுதல் வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் நோக்கம். ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா, என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். என நாம் அரங்கநாதன் என்று நாம் உயிரிழப்பட்டவன் உணர்வின் இயக்கமாக நம்ம இயக்கணும். ஆகவே எக்குணத்தை என்றுமோ அந்த உணர்வின் இசையாக அவன் இயக்குகின்றான். என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். அப்படின்னா உயிர் எப்படி ஒளியாக இருக்கின்றதோ, இருளை அகற்றுகின்றதோ அந்த உணர்வின் இசை வேண்டும். நான் கேட்ட பின் ஒரு மனிதன் மகிழ்ச்சி உணர வேண்டும், தெளிவான மனம் பெற வேண்டும், தெளிவாக வாழ்ந்திடும் வாழ்க்கை வேண்டும், எனக்குள் தெளிவான உணர்வு வேண்டும், எனக்குள் இருக்கும் அணுக்கள் அனைத்தும் அந்த தெளிந்த நிலைகள் பெற வேண்டும். ஆகவே என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். ஆக ஒளியாக இந்த உணர்வின் தன்மை வரும்போது என் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் அந்த ஒளியின் சிகரமாக, இருளை அகற்றிடும் நிலையாக, அருளொளி வாழ்ந்திடும் நிலையாக எனக்குள் வளர வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் நோக்கம். என் இசையில் நீ இசைப்பாய், என் நினைவில் நீ வருவாய். உன் அருளை பெற்றிடவே என் நினைவை தந்துவிட்டேன் உன்னிடம்.
ஆக வந்து உயிர் எப்படியா ஒளியா இருக்குதோ அதே போல என் நினைவு அனைத்தும் ஒளியாகும் உணர்வாக எல்லாவற்றையும் உன்னிடமே ஒப்படைத்து விட்டேன். நீ எப்படி தெளிவாக அறிவாக உலகை அறிவிக்கின்றாயோ அதே போல உலக அறிவை நாம் அறிந்திடும் அந்த சக்தியெல்லாம் உன்னுடன் ஒன்றி அதன் வழி நான் இணைந்து வாழ்தல் வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். உன்னருளை பெற்றிடவே என் நினைவை தந்துவிட்டேன் உன்னிடம். ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இப்ப நாம் எண்ணி ஏங்கியதெல்லாம் ஓம் ஈஸ்வரா என்று அது பிரணமாக அதை ஜீவனுவாக மாற்றி கொண்டதும் ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. நாம் எதை ஏங்குகின்றோமோ அதை நாம் உயிர்வாக்குகின்றது, அந்த ஜீவனுவாக மாற்றும், உயிரைப் போல உணர்வின் அணுவாக மாற்றுகின்றது என்பதுதான் ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. நான் இல்லை நீ இல்லாயுலகில் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இப்ப நான் இல்லை நீ இல்லை இவ்வுலகில் என்றால் இந்த உயிர் இந்த உடலான உலகில் இல்லையினால் நான் இருக்க முடியுமா? ஆகவே புழுவிலிருந்து மனிதனாக வருகிறவர்களும் தீமையிலிருந்து விடுபட வேண்டும், விடுபட வேண்டும், விடுபட வேண்டும் என்ற உணர்வின் தன்மையை இந்த உடலை உருவாக்கினாய். ஆகவே நீயேதான் என்னை உருவாக்கினாய். ஆகவே நீ எல்லாவற்றையும் அறிந்திரும் உடலை உருவாக்கினாய். நீ இல்லை என்றால் என்ன ஆகும்? நான் இல்லை நீ இல்லை இவ்வுலகில். ஆகவே எல்லா நினைவையும் பெற்றிடவே நாம் பல கோடி சரீரங்களை தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை பெற்று தீமையிலிருந்து விடுபடும் உணர்வின் உடலை பெற்ற நாம் அந்த உயிரான ஈஸ்வரனிடம் நாம் ஒன்றுதல் வேண்டும்.
என்பதுதான். ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. நாம் உயிரிலே பட்ட பின் தீமை என்ற உணர்வை அறிகின்றோம். தீமை என்ற உணர்வை அறிந்து கொண்ட பின் அதன் அறிவாக ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமையை நீக்கிடும் வலிமை உணர்வு எனக்குள் முன் வந்து தீமையை நீக்கிடும் அந்த அருள் சக்தி நான் பெற வேண்டும் என்றுதான். நான் இல்லை நீ இல்லை இவ்வுலகில் அவனால் உருவாக்கப்பட்ட அறிவின் தெளிவான பின் அந்த அறிவின் தெளிவு கொண்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் அந்த திறன் பெற வேண்டும் என்பதுதான் இந்த பாடுகின்றோம். நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. இப்ப நம்ம வடையை எண்ணெய் காய்ச்சி சுடுறோம். அந்த பக்குவ நிலை இல்லாத ஒரு வடையை டப்புன்னு போட்டா என்ன செய்யும்? அந்த கொதித்த எண்ணெய் நமக்குள் பட்டது சுடும். அதே சமயத்தில் பொங்கி வரும் உணர்வுகளை பக்குவ நிலை கொண்டு துணி வைத்து இறக்கினால் நம்மை சுடாது. இதை போலதான் நமது வாழ்க்கையில் நாம் எதை நன்மை செய்தாலும் பிறருடைய தீமைகளைத்தான் உணர்ந்து அறிகின்றோம். அதை பரிபக்குவமாக அந்த தீமையின் உணர்வு நமக்குள் வராதபடி நம்மை காத்திடும் உணர்வினை நாம் செலுத்தல் வேண்டும். தாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா, நாம் எண்ணி உணர்வின் தன்மை உருவாக்கி அதன் வழியே நமக்குள் குருவாகி அதன் வழியே நடத்தும். அப்போது இதை பக்குவம் எப்படி பெறுவது? அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற்று தீமையின் உணர்வு நமக்குள் வராது தடுத்து அதன் உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்கி பழகுதல் வேண்டும்.
தீமை என்று கண்டான் அந்த தீமையை நீக்கிடல் வேண்டும். நம் கையிலே அழுக்கப்பட்டால் கழுவிட்டு தான் சாப்பிடும், உடலில் அழுக்கப்பட்டால் குளிக்கின்றோம். இதே போல பிறைதோடு உணர்வுகள் நம் ஆன்மாவில் அழுக்காகும் போது அந்த அழுக்கை நீக்க அருளை உடலில் செலுத்தி இருளை நீக்கி பழக வேண்டும். ஆக சிந்தனையற்ற நிலைகள் வந்துவிடும். அது வராது தடுக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் உள்புகட்டப்படும் போது நம்மை அறியாத இருளை நீக்கி தெளிந்த மனம் கொண்டு வாழ முடியும். அதான் பக்குவ நிலை. பிறருக்கு நாம் உதவி செய்கிறோம், அந்த பக்குவம் இல்லை நினைச்சு அந்த உடல் நமக்குள் வந்து நான் எல்லாத்துக்கும் செய்தனே எல்லாம் செய்தனேன்னு இந்த பாட்டை தான் நாம் பாடுவோம். அதனால்தான் பாட்டை மட்டும் பாடிவிட்டு பல நினைவில் நான் இல்லாமல் பரிபக்குவ நிலையை எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. என் நினைவை எங்கெங்கோ அலைய விட்டு என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்து விடு ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. என்ன ஆசைன்னா, நான் உனக்கு இந்த பிள்ளையை கொடுத்தேன், அது மாதிரி இந்த மாதிரி இருக்குது, அது நல்லா இருக்குன்னு நினைச்சேன், இப்படி இருக்குது. இந்த உடலின் ஆசைதான் வருகின்றது. நான் கடனை கொடுத்தேன், கொடுக்கவில்லையே என்று இந்த ஆசைதான் வருகின்றது. இந்த உடலை வளர்க்கும் ஆசைதான். அதான் இந்த ஆசைகள் வளர்ந்தாலே என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்றும் என்னுள் இருந்து விடு ஈஸ்வரா. உயிர் எப்படி ஒளியாக இருந்து இருளை நீக்குகின்றதோ, தெளிவாக்குகின்றதோ, ஆறாவது அறிவாக்கினதோ, இதை போல என்றும் இருள் சூழா நிலைகள் கொண்டு உயிரோட ஒன்றின் நிலைகள் கொண்டு நாம் அவனுடவே ஐக்கியமாயிதல் வேண்டும். அதான் ராமாயணத்தில் என்ன செய்யறான், அந்த சீதா என்ற உணர்வுகள் ராமனுடன் அந்த உணர்ச்சியின் எண்ணங்களாக இயக்கினாலும் பல துன்பங்களை அமைத்தாலும் தான் எண்ணி உணர்வுகள் உயிருடன் நெறி விஷ்ணுவுடன் ஐக்கியமாகின்றார். யாரு? சீதா.
ஆகவே உடல் என்ற உணர்வின் சத்து தனக்குள் எடுத்துக்கொண்ட பின் அந்த சீதா என்ற சுவை மண்ணை பிளந்து மண்ணுடன் மண்ணாகின்றது. அந்த சீதா என்ற உணர்வின் உணர்ச்சிகள் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமானது. ஆக மனிதன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற உணர்வை தோன்றி உயிருடன் ஒன்றி ஒளியாக வாழும் தன்மைதான் இந்த சீதா என்ற சுவைக்கொப்ப எண்ணங்களும் உணர்ச்சிகளும் எப்படி இயக்குகிறது என்ற நிலை ராமாயண காவியத்தை தெளிவாக கூறுகின்றன. ஆகவேதான் நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் என்றும் இந்த உயிருடன் ஒன்றி என்றும் என்னுள்ளே என்றும் நீ இருந்துவிடு ஈஸ்வரா. இந்த உடல் அனைத்தும் ஒளியின் சரீரமாக என்றும் நிலையான சரீரமாக உன்னுடனே ஒளியின் உணர்வாக இருக்க வேண்டும். இன்னொரு உடல் என்ற உணர்வு எனக்கு வேண்டாம் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். என் ஆசை என்னுள்ளே வளர்ந்திடாமல் என்னுள்ளே என்றும் நீ இருந்து விடு ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா.